கிறிஸ்துவில் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் இறையாசிரும். இன்று நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பொது காலத்தின் முப்பத்தி இரண்டாம் ஞாயிறு. இன்று திருச்சபையானது லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை நினைவுகூர நம்மை அழைக்கிறது. கோவில் என்று சொல்லுகின்ற பொழுது அல்லது ஆலயம் என்று சொல்லுகிற பொழுது நமக்கு புரிவது என்ன? இறைவன் பிரசன்னம் இருக்கிற இடம் ஆலயம். இறைவன் பிரசன்னம் மட்டுமல்ல, அந்த பிரசன்னம் யாருக்கானது? நமக்கானது. நமக்கு ஏன் இறை பிரசன்னம் தேவைப்படுகிறது? மனிதர்களாகிய நாம் இந்த உலகில் நாம் சந்திக்கின்ற போராட்டங்களிலெல்லாம் வெற்றி பெற, ஒரு ஆத்மார்த்தமான வாழ்க்கை வாழ, ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ, சகோதர அன்போடு கூடிய வாழ்க்கை வாழ நமக்கு இறை பிரசன்னம் தேவைப்படுகிறது. இப்ப ஆலயம் யாருக்காக? நமக்காக. நமக்கு அந்த ஆலயம், ஒவ்வொரு ஆலயமும் நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது, நம்முடைய துயரங்கள் ஆறுதல் அளிக்கிறது, நமக்கு மன அமைதியை கொடுக்கிறது. ஆலயம் ஆண்டவர் வாழுகின்ற இடமாக இருந்தாலும் சிலர் சொல்வார்கள், கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கிறார், எல்லா இடத்திலும் இருக்கிறார், அவர்தான் படைத்தவர். குறிப்பாக ஆலயத்தில் அந்த சாதாரண கட்டிடங்கள் புதுப்பிக்கப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டு ஒரு இடம் அவருக்காக ஒதுக்கப்படுவது யாருக்காக? நமக்காகத்தான். மனிதர்களாகிய நாம், நமக்கு மன அமைதி தேவைப்படுகிறது. நாம் அங்கு செல்கிறோம், நேரத்தை செலவிடுகிறோம், ஆண்டவரின் அருளை பெறுகிறோம், ஆண்டவரின் மன்னிப்பை பெறுகிறோம் ஆலயங்களில். இன்று நமக்கு கொடுக்கப்படுகிற நற்செய்தி யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் பதிமூன்றிலிருந்து இருபத்தி ரெண்டு முடிய. இயேசு எருசலேமுக்கு செல்கிறார், கோவிலுக்கு சென்றார். அங்கு அண்டு அவர் கண்ட காட்சிகள் மிக கொடூரமாக இருக்கிறது. அந்த கோவிலை அந்த ஆடு மாடு புறா விற்பவர்கள், நாணயம் மாற்றவர்கள் எல்லாம் சேர்ந்து அதை ஒரு சந்தை கூடமாக மாற்றி விடுகிறார்கள்.
இயேசு குதித்து போய்விடுகிறார். அவர் சொல்லிய வார்த்தைகள், என் தந்தை இல்லத்தை நீங்கள் சந்தை கூடாரமாக்கி விட்டீர்கள் என்று கோபப்பட்டு அவர்களெல்லாம் விரட்டி அடிக்கிறார். கோவில் நான் சொன்னேன் மனிதர்களுக்கானது. உடைந்த மனிதர்களை உருவாக்குகிற, நம்பிக்கையூட்டுகிற, மன்னிப்பை கொடுக்கிற, அருள் கொடுக்கிற இடத்தை அவர்கள் சந்தையாக மாற்றிவிட்டார்கள். எனவே இயேசு கோபப்பட்டு அவர்களெல்லாம் விரட்டி அடிக்கிறார். எப்போதும் போல பரிசேயர்கள் வந்து அவரை கேட்கிறார்கள், நீ இதை செய்வதற்கு என்ன உரிமை இருக்கிறது? அந்த உரிமைக்குரிய அடையாளம் என்ன? அது எங்களுக்கு காட்டு அப்படின்னு கேட்கிறாங்க. இயேசு சொன்னார், இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், மூன்று நாட்களில் நான் கட்டி எழுப்புவேன் என்று சொன்னார். அவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். அவர்கள் பதில் சொன்னார்கள், இதை கட்டி முடிக்க நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆயிற்று, ஆனால் நீ சொல்கிறீர் மூன்று நாட்கள் போதும் என்று, அது எப்படி சாத்தியம்? இயேசு சொன்னதோ தன்னுடைய உடலாகிய ஆலயத்தை குறிப்பிட்டு. இதனுடைய பொருள் என்ன? இந்த பொருளை சீடர்கள் கிறிஸ்து உயிர்த்த பிறகுதான் அதை வார்த்தை நினைவுபடுத்தி அதை புரிந்து கொண்டார்கள். நமக்கு இயேசுவின் வார்த்தை சொல்லுகின்ற அர்த்தம் என்ன? இயேசு நம்மையும் வாழுகின்ற ஆலயங்களாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்ப திருமுழுக்கு பெற்ற அனைவரும், கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்ட நம்பிக்கையாளர் ஒவ்வொருவரும் ஒரு புனிதமிக்க ஆலயமே. இப்ப இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பண்புகளை எல்லாம் முதலில் நாம் பார்த்தோம். அந்த பண்புகள் இருக்கிற பொழுது கடவுள் நம்மை புனிதப்படுத்துகிறார், அபிஷேகம் செய்கிறார். அதை நான் சொல்றேன், கடவுள் நம்முடைய உடல், நம்முடைய ஆன்மா, நம்முடைய அறிவு, நம்முடைய உணர்வுகள், நம்முடைய சிந்தனை, நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய உறவு முறைகள் அனைத்தையும் அபிஷேகம் செய்கின்றார், புதுப்பிக்கின்றார், உருவாக்கி கொடுக்கின்றார். அப்ப இந்த இந்த புதியனவற்றை நாம் கரைபடாமல் பார்த்து கொள்வது நம்முடைய கடமையாகும். அப்ப வாழுகின்ற ஒவ்வொரு நாளும் நாம் ஆலயங்களாக எங்கு சென்றாலும் செல்கிறோம். நாம் இறை பிரசன்னத்தை கொண்டு செல்கிறோம். நாம் பெற்ற இரக்கத்தையும், நாம் பெற்ற புது வாழ்வையும், நாம் பெற்ற மன்னிப்பையும் பிறருக்கு நாம் கொடுக்கின்றோம். நாம் பெற்றோம் கடவுளிடமிருந்து, ஆலயத்திலிருந்து நாம் பெற்ற அந்த அந்த அனைத்து அருளையும், பொக்கிஷமான அருளை நாம் பிறருக்கு கொடுத்து வாழ வைக்கிறோம். எனவேதான் நாம் வாழுகின்ற ஆலயங்கள்.
அப்ப இந்த ஆலயம் நாம் இறந்த பிறகு கிறிஸ்துவால் உயிர்ப்பிக்கப்படுகிறோம். கிறிஸ்து இறந்து உயிர்த்தெழுந்தார். நமது இறை நம்பிக்கை என்ன சொல்கிறது? இறக்கின்ற அனைவருக்கும் இறப்பு முடிவு அல்ல, முடிவு அந்த புதிய வாழ்வின் தொடக்கமாகும். இறப்பு என்பது நாம் உயிர்த்தெழுவோம் என்பதற்கு நமக்கு அச்சாரமாக இயேசுவே உயிர்த்தெழுந்திருக்கிறார். ஆம் அன்பர்களே, நாம் இன்று புரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய உடல், நம்முடைய ஆன்மா எல்லாம் சேர்ந்து ஒரு உயிர் வாழுகின்ற கடவுளின் இறை பிரசன்னமிக்க ஆலயங்கள். இந்த ஆலயத்தின் மேன்மையை பாதுகாக்க வேண்டியது, பராமரிக்க வேண்டியது நம்முடைய கடமையாகும், பொறுப்பாகும். அப்ப இயேசு ஒரு இடத்துல சொல்வார், நாம் உட்கொள்கின்ற அனைத்து நம்மை பாழ்படுத்தாது, ஆனால் நம்மில் வெளிவருகின்ற நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய சொற்கள், நம்முடைய வார்த்தைகள் எல்லாம் நம்மையும் பாழ்படுத்தும், பிறரின் வாழ்வையும் அழிக்கும். எனவே உயிர் வாழுகின்ற ஆலயங்களாகிய நாம், இறை பிரசன்னத்தை கொண்டிருக்கிற நாம், நம்மில் இயேசு வாழுகின்றார் என்பதை நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கை சூழலில் நம்பிக்கையோடும் பிறரை மதித்தும் பிறரை வாழ வைத்தும் உயிருள்ள ஆலயங்களாக வாழ இயேசு இன்று நம்மை அழைக்கிறார். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம். எங்களையெல்லாம் உமது நம்பிக்கையின் ஆலயங்களாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீர். தொடர்ந்து அவருடைய மேன்மையை உணர்ந்து, அதன் புனிதத்தை உணர்ந்து, உமது இறை பிரசன்னத்தை எங்களில் உணர்ந்து நாங்கள் பிறரை வாழ வைக்கின்ற, பிறருக்கு மன்னிப்பு கொடுக்கின்ற, பிறருக்கு ஆறுதல் அளிக்கின்ற, வாழ்வை கொடுக்கின்ற ஆலயங்களாக வாழ எங்களை தகுதியாக்கும், எங்களை உமது அருளால் நிரப்பும். தந்தையே, இவற்றை மகன் கிறிஸ்து வழியாகவே கேட்கிறோம். ஆமேன், ஆமேன்.